There is a huge question revolving around. அதாவது என்னன்னா, Rohit Sharma, Virat kohli போன்ற சீனியர் பிளேயர்ஸ்லாம் கடைசியா எப்போ ஒரு Ranji டிராஃபி மேட்ச் விளையாடினாங்கன்ற ஒரு ஸ்டாட்ஸ் வருது வெளியே. ரெண்டாயிரத்தி பதிமூணுல விளையாடினார் இவரு, அவரு பதினாலுல விளையாடினாரு. அதுக்கப்புறம் இவங்க விளையாடுறதே டெஸ்ட் மேட்ச் தான். அதுக்கப்புறம் இவங்க ரஞ்சிலாம் விளையாடுறது கிடையாது சீனியர் பிளேயர்ஸ்ன்றனால. எப் அவங்களுக்கு கிடைக்கிற கேப்பே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேலண்டர் இயர்ல எப்பயாவது ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசம் இந்த வேர்ல்டு கப் முடிச்சோன்னு ஒரு கேப் கிடைக்குது. ஜூனியர் பசங்களெல்லாம் போயிட்டு இந்த சீரீஸை விளையாடுங்கப்பான்னு சொல்லிட்டு பிரேக் கொடுக்குறாங்க. அந்த டைம்லயும் அவங்க போய் Ranji ஆடவும் முடியாது. ஆனா Ranji ஆடாம நீங்க வெறும் டெஸ்ட் ஆடுங்கன்னு சொன்னா ஒரு கேலண்டர் இயர்ல வருஷத்திலேயே மொத்தம் அவங்க ஒரு முப்பது நாளோ இருபது நாள் தான் விளையாடுறாங்க டெஸ்ட், ரெட் பால் கிரிக்கெட். அப்போ இது என்ன பண்றது sir? Should the B C C I and the management start thinking நாங்க எத்தனை டெஸ்ட் மேட்ச் கொடுக்க போறோம்? நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க இதை வந்து ட்ரைஃபர்கேட் பண்ணணும் பாலா, மூணு ஸ்குவாடா பிரிச்சு ஆகணும்னு சொன்னீங்க.
ஆமா ஆமா ஆமா
ஸோ அப்போ இந்த விஷயங்கள்ல கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு பிசிசிஐ யோசிக்குமா? இல்லைனா எப்பா பிளேயர்ஸ் நீங்க ஒழுங்கா விளையாடல, ஒழுங்கா போய் அடுத்த மேட்ச் நல்லா விளையாடுங்கன்னு அவங்க பிளேயர்ஸ் மேலதான் சொல்லுவாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
ஆமா. இப்ப நீங்க லேட்டஸ்ட் ஃபார்ம் அவங்க எதுல இருக்கு? டி டுவெண்ட்டி வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் அடிச்சிட்டோம், ஐபிஎல் நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லன்னா அந்த ஃபார்மை வச்சுன்னு டெஸ்ட்டுக்கு எடுக்கக்கூடாதுன்ற அவங்கள அதுக்குதான் நீங்க இந்த பக்கமே வர வேணாம். இதுக்குன்னு ஒரு டீம் எடுக்கிறோம். ஒரு கண்டிஞ்சென்ட் என்னன்னா அவங்களுக்கு தெரியும் ஸ்பின் ஆடுறதுக்கு, ஸ்பின் அவாய்ட் பண்றது தெரியும், ஸ்விங்கையும் ஸ்பின்னையும் ஆர்ட் ஆஃப் லீவிங் அது என்னங்கிறத நல்லா ஸ்பெஷலைஸ் பண்ண ஒரு நாலஞ்சு பேட்டர்ஸ் வேணும். அதை நம்ம தேடணும். கண்டிப்பா இவ்வளோ கேம்ப்ஸ் நடத்துறோம், இவ்வளோ கிரிக்கெட்டர்ஸ், மூணு ஏபிசி மூணு டீம் இருக்கு, ஆட தெரியாம இருப்பாங்க. ஸோ அது நம்ம ஆடணும். அந்த அந்த என்னைக்குமே கேம்ப்ல நான் பார்த்திருக்கேன், எல்லா பேட்டர்ஸும் டமால் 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 சிக்ஸ் அடிச்சு ஸ்டாண்ட் உள்ள போய் விழுது பால். அது எல்லாமே பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சஸ்ன்ற. அதாவது நான் சொல்றது உடனே பவுன்ஸா இருக்கிற பிச்சில் வந்து உடம்புல அடிபடும் பேட்டர்ஸ் அப்படி சொல்லல. இந்த மாதிரி சேலஞ்சிங் பால் ஹோல்ட் ஆகி ஸ்லோவா வருது, டேர்ன் ஆகுது, இந்த மாதிரி பிச்சஸ்ல பிராக்டிஸ் பண்ணா மட்டுமே தெரியும் சேலஞ்சிங் சுச்சுவேஷன் நம்ம எப்படி ஆடுறோம். பக்கத்துல ஃபீல்டர் வச்சுன்னு பார்த்துக்கிறோம், பா ஆடி ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன்னா நமக்கு இந்த கிட்ட ஒரு மூணு பேரை வச்ச உடனே தான் நமக்கு இதுக்கு அடிக்க வேணாம், டிஃபென்ஸுக்கு போலாம்னு தோன்றுது. எப்படியா பாலை ஸ்மாதர் பண்ணணும்ட்டு போறோம். அப்ப பிச்சு ஹெல்ப் பண்ணும்போது we are all at sea, என்ன ஆகுதுன்னே தெரியல நமக்கு. ஸோ ஃபீல்டர்ஸ் பக்கத்துல வந்தா we are panicking.
So அப்போ Virat kohli, Rohit Sharma போன்ற சீனியர் பிளேயர்ஸ் டைம் கிடைக்கும் போது தான் Ranji டிராஃபி விளையாடணும்னு நீங்க அதுக்கு எஸ் சொல்றீங்களா நோ சொல்றீங்களா?
ஆமா, வேற வழி கிடையாது. They are எல்லாம் டாப் கிளாஸ் பிளேயர்ஸ் இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு நான் போக போற ஃபார்மேட் வந்து அஞ்சு நாள் உன்னோட என்டியூரன்ஸ் கெப்பாசிட்டி ஸ்கில்ஸை வந்து டெஸ்ட் பண்றதுன்றது. Ranji டிராஃபில நீ எப்படி ஆடுற, லாங் இன்னிங்ஸ் எப்படி ஆடுறன்றதை பார்த்தா தான் உங்களுக்கு இதெல்லாம் முடியும். நீங்க டி டுவெண்ட்டி ஃபார்ம் வச்சுட்டு ஓடிஐ ஃபார்ம் வச்சு நீங்க ஆட முடியாது கிரிக்கெட். நீங்க அஞ்சு நாள் பாருங்க, டூ டே இன்டர்நேஷனல் டிடிஐ மாதிரி முடியுது, த்ரீ டே இன்டர்நேஷனல் மாதிரி முடியுது, Ranji டிராஃபி மேட்ச் மாதிரி முடிஞ்சிருக்குது. Which means நமக்கு என்டியூரன்ஸ் இல்லை, தாங்க வித்ஸ்டாண்டே பண்ண மாட்டேன்றோம். ஸோ இதை ஓவர் கம் பண்ணணும், சைக்கலாஜிக்கல் ப்ரெஷரை ஓவர் கம் பண்ணுவோம். ஏன்னா பயங்கரமான டஃப் மேட்சஸ்லாம் ஆடுறோம். T twenty O D I and T டுவெண்ட்டில இதை விட டென்ஷன் ஜாஸ்தி இருக்கும், பெரிய பெரிய கிரௌட்ஸுக்கு முன்னாடி. அதெல்லாம் ஜெயிக்கிறோம். பட் இங்க ஒரே ப்ராப்ளம், ஃபீல்டர் பக்கத்துல இருக்காங்க. ஒரு பேட் பேடு ஜா ஜாலியா போய் லாப் ஆகும், அது நம்ம ஒரு ரன் ஓடும், லெக் பையோ இல்லை ஒரு ஒரு ரன் ஓடும். இங்க அது பாசிபிலிட்டி கிடையாது, கேட்ச பிடிச்சிடுறாங்க. அதான் பிரச்சனை. One small mistake you're out.
ஸோ இப்போ இங்கே என்ன உடனே எல்லாரும் கேட்குறாங்கன்னா, சில சைடு இது ஒரு அதர் சைடு ஆஃப் it. இப்போ Rohit Sharma, Virat kohli போன்றவர்கள்லாம் வந்து Ranji டிராஃபி விளையாட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, Ranji டிராஃபில நல்லா விளையாடி ப்ரூவ் பண்ணி தான் நாங்கள் INDIA வுக்கு விளையாட போகணும்னு இருக்கிற ஒரு இருபது இருபது வயசு பதினெட்டு வயசு பசங்க இருக்காங்களே, அவங்களுக்கு என்னன்னா இவங்க ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் நம்ம மேட்ச் வந்து விளையாட்டாங்கன்னா நான் எப்ப என் இடத்த ப்ரூவ் பண்ண வேணும்ன்ற அவங்களோட ஸ்குவாட்ல அந்த இடம் கிடைக்காம போயிடுற பிரச்சனை இருக்குது. Because இப்போ ஒரு டூ மந்த்ஸ் பேக் வந்து ஒரு Ranji டிராஃபி மேட்ச் நடந்துச்சு, செப்டம்பர்னு நினைக்கிறேன், not sure. அதுல வந்துட்டு ரிஷப் பண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு நிறைய வீரர்கள் விளையாடினாங்க போய் அதுல. அப்போ அந்த ஸ்குவாட்ல இவங்க இடத்த பிடிக்கும் போது மற்ற வீரர்களுக்கு இடம் கிடைக்காம இந்த விஷயமும் இருக்குது இல்ல. It is not Ranji Trophy, I'm not sure என்ன என்ன டிராஃபின்னு மறந்து போச்சு.
இல்ல இதுலெல்லாம் நீங்க கிளியரா டிசைட் பண்ணணும். உங்களுக்கு டிராஃபி அடிக்கணும், பெஸ்ட் டீம் வேணுமா இல்ல எல்லாருக்கும் சான்ஸ் கொடுக்கணுமா, இதை நம்ம கிளியர் கட்டா யோசிக்கணும். இல்ல இல்ல சார் பாவம் சார் ரொம்ப நாளா ஒரு ஆள் இல்ல, இவரு ஆட்டம் இந்த மேட்ச் இவர் ஆட்டம் நீங்க ஜெயிக்க முடியாது. நீங்க பெஸ்ட் டீம் வேணும்னா இந்த சீனியர் பிளேயர்ஸ் ஆடணும். இப்ப இந்த சீனியர் பிளேயர்ஸும் நாட் ஃபிட்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அப்ப ரோப் இன் யங்ஸ்டர்ஸ்.